இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. குமரகுரு என்ற இந்த ஆன்மீக சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நான் படித்து வியந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அருணகிரிநாதர் நாக்கில் முருகன் செய்த அதிசயம், திருப்புகழ் பாடலுக்கு பின்னுள்ள திகைப்பூட்டும் சம்பவம். தமிழ்நாட்டில் 12 ஆழ்வார்கள் 4000 திவ்ய பிரபந்தம் பாடினார்கள். 12 திருமுறைகள் தொகுக்கப்பட்டன. அவை தமிழ்நாட்டின் கருவூலமாக பார்க்கப்பட்டன. தமிழகம் முழுவதும் கால் நோக நடந்து திருத்தலங்கள் தோறும் யாத்திரை செய்து முருகனை ஆராதித்தார் அருணகிரிநாதர். தன்னுடைய இளம் வயதில் காம சேட்டைகளை இடையறாது செய்தவர் அருணகிரிநாதர். அவருடைய செயல்களால் அவரது குடும்பத்தினர் வருந்தாத நாட்களே இல்லை. ஒரு நாள் ஒரு பெண்ணோடு அவசர அவசரமாக வீட்டிற்கு வந்தபோது, ஏன் இப்படி ஊரு சுற்றி கொண்டிருக்கிறாய்? இப்படி எல்லா பெண்களையும் பெண்டாளா நினைக்கிறேயே சண்டாளா என்று அவர் தமக்கை திட்டுகிறார். பெண்டாளுவதுதான் வாழ்க்கையின் பெருநோக்கம் என்று நீ நினைத்தால் என்னையும் வைத்துக்கொள் என்று அவர் திட்டியதும் அருணகிரிநாதருக்கு குற்ற உணர்ச்சி மேலோங்கியது. என் தமக்கை இப்படி பேசும்படி நடந்து கொண்டேனே, தமக்கை இப்படி கேட்ட பிறகு உயிர் வாழ்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று நினைத்த அருணகிரிநாதர் திருவண்ணாமலையின் மலையுச்சிக்கு ஏறுகிறார். முருகா என்று அழைத்து மலை உச்சியில் இருந்து கீழே குதித்து விடுகிறார். கண்கண்ட கடவுளான முருகன் அருணகிரிநாதரை காப்பாற்றி விடுகிறார். ஏன் தற்கொலை முடிவுக்கு வந்தாய் என முருகன் கேட்க நடந்ததை விளக்கிச் சொல்கிறார் அருணகிரிநாதர். நீ என்னை பற்றி பாடு என்கிறார் முருகன். அதற்கு அருணகிரிநாதர், பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தான் அறியேன், ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வகை நான் அறியேன் என்கிறார். உடனே முருகன் உன் நாக்கை நீட்டு என்கிறார். அருணகிரிநாதர் நாக்கை நீட்டியதும் அதில் ஓம் என்ற மந்திரத்தை எழுதுகிறார். எழுதிய மாத்திரத்தில் அருணகிரிநாதர் வாய் கவிதை மழை போல் பொழிய ஆரம்பித்தது. பின் திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, திருச்செந்தூர், திருத்தணி உட்பட சமய குரவர்கள் எங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் சென்று அவர் முருகனை பாடினார். அந்த பாடலுக்கு திருப்புகழ் என்று பெயர். முத்தித்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச்சரவண முக்தித்தொரு வித்துக்குருபர என போதும் முட்கட்பர மற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர முப்பத் மூவத்தமரும் அடிப்பேன பத்துத்தலை தத்துக்கனை தொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்திற்கிரு தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே.
என்று அவர் பாடிய பாடல் இன்றைக்கும் உயிர் பெற்று உலா வருகிறது. இந்த பாட்டை கர்நாடக சங்கீத கச்சேரி மேடைகளில் கேட்கிற போது கடலென திரண்டிருக்கும் கூட்டம் அலையாக எழுச்சி கொள்கிறது. தமிழ் இலக்கணம் கற்று தமிழின் சிகரம் தொட்டவர்கள் கூட இந்த பாட்டை படித்து பொருள் கூற முடியாத அளவிற்கு இந்த பாடலில் ஆழம் உள்ளது, அழகு உள்ளது. அதை தமிழுக்கு செய்து தந்தவர் அருணகிரிநாதர். சித்தர்கள் வரிசையில் வைத்து அருணகிரிநாதர் கொண்டாடப்படுகிறார். முருகனின் அருள் பெற்றவர்களில் முதன்மையானவராக இருக்கிறார். அருணகிரிநாதரின் திருப்புகழை ஆய்வு செய்து அதன் புகழை தமிழ்நாடு முழுவதும் பரப்புவோமானால் தமிழ் மீண்டும் தழைக்கும். இறைவனின் அருள் கைகூடினால் ஒன்றுக்கும் ஆகாதவன் என்று பேசப்பட்டவன் கூட பூவாக மலருவான் என்பதற்கு அருணகிரிநாதர் உதாரணம். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் என்பார்கள். வாய் மட்டுமல்ல, சிந்தையும் செவியும் கூட மணக்கும். தீந்தமிழுக்கு கிடைத்த நன்கொடையான திருப்புகழை அனைவரும் படிப்போம்.